தமிழகத்துல தேர்தல் பணிகளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டும்தான் இன்று செய்து கொண்டு இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிமுக பொதுச் செயலாளரும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர்களும் நம்மளுடைய ஆட்சி மாற்றத்திற்கான பயணத்தை தொடர்ந்து ஆஹ், செய்து கொண்டு வருகிறார். இதற்கு நடுவே பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு ரீதியான பூத் கமிட்டி மாநாடுகள் பல இடங்களில் நடந்து கொண்டே வருகின்றன. இன்று இங்கே தளி சட்டமன்ற தொகுதிக்கு பூத் கமிட்டி மாநாடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே தருணத்தில் பழனி சட்டமன்ற தொகுதியிலும் இந்த மாநாடானது நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. வரக்கூடிய தேர்தலை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்லும் வகையில் இன்று தளி சட்டமன்ற தொகுதியில் மிக பிரம்மாண்டமான பூத் கமிட்டி மாநாடானது ஆயிரக்கணக்கான மக்கள் பலன் கல- கலந்து கொள்ள மாவட்ட தலைவர் திரு நாராயணன் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய முன்னூத்தி ஐந்து பூத்துகளில் இருக்கக்கூடிய பூத் கமிட்டி உறுப்பினர்கள் அனைவரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தளி சட்டமன்ற தொ- தொகுதியை எப்படி வென்றெடுப்பது போன்ற விஷயங்கள் இந்த மாநாட்டில் பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு ஆஹ், சொல்லப்பட்டது. நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் தளி சட்டமன்ற தொகுதியை தேசிய ஜனநாயக கூட்டணிக்காக வென்று கொடுப்பதற்கான இந்த மாநாடானது இன்று நடைபெற்றது. இதே போன்று அனைத்து பகுதிகளிலும் தொகுதி வாரியாகவும் சரி, மண்டல வாரியாகவும் சரி, பாராளுமன்ற தொகுதி வாரியாகவும் சரி, கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இன்றைய தேர்தல் களத்தை நீங்கள் பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் சுழன்று சுழன்று தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டு செய்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய முதன்மை கட்சிகளில் பாரதிய ஜனதா கட்சி ஒன்று என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், சிறப்பு திருத்த வாக்காளர் பட்டியல் திட்டம் வந்து நடைமுறைக்கு வருது அடுத்த வாரம். பாத்தீங்கன்னா இப்ப வந்து முதலமைச்சர் கூட அதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கிட்டாங்க. தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி சிறுபான்மை மக்கள் இந்த மாதிரிலாம் தூக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது நாளை மாலை பத்திரிகையாளர் சந்திப்புன்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அதுக்குள்ளவே இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து பதறுகிறார். இப்போ பீகார்ல இந்த எஸ்ஐஆர் அமல்படுத்தப்பட்ட போது தேர்தல் கட்சிகள் நிறைய குற்றங்கள் சொன்னாங்க, நிறைய குறைகள் சொன்னாங்க. ஆனா தேர்தல் கமிஷன் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு பூத் வாரியாக ஏதேனும் ஒரு வாக்காளர் பெயர் விடுபட்டிருந்தால் அந்த கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தது. இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் செய்வதற்கு முன்பே அனைத்து கட்சியினுடைய பிஎல்ஏ டூ ஆக பதிவு செய்திருக்கக்கூடிய அனைவரையும் உட்கார வைத்துதான் இந்த திட்டமானது அமல்படுத்தப்படும். தன்னிச்சையாக தேர்தல் அதிகாரிகள் வந்து எதையும் செய்ய போவதில்லை. கட்சிகளுக்கு தகுந்த தகவல் கொடுக்கப்பட்டு கட்சியில் இருக்கக்கூடிய பாக முகவர்களிடம் அந்த விஷயங்களை தெரிவித்துவிட்டு அந்தந்த பகுதிகளில் ஆஹ் இறந்து போயிருப்பவர்களோ அல்லது இரண்டு ஓட்டுகளை வைத்திருப்பவர்களோ இவர்களை எல்லாம் கண்டடிப்பதற்கு கண்டறிவதற்காக இந்த திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்ப அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்வதே திமுக செய்யக்கூடிய பொய் பிரச்சாரம். இப்ப என்ன வாக்காளர்கள்லாம் நீக்கப்பட்டிருக்கார்கள், அதுல எத்தனை பேர் இறந்து விட்டார்கள் அப்படின்ற பனிரெண்டு லட்சம் பேர் டேட்டா வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கின்றது. இன்று வரை ஆர்ஜேடி கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ அந்த பன்னெண்டு லட்சம் பேர்ல ஒருத்தர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நேர்ல கொண்டு வந்து நிப்பாட்டவில்லை. காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி ரெண்டு மூணு டிராமா பண்ணாரு, அதுல ஒருத்தர் கொண்டு வந்து நிப்பாட்டினாரு. அவரே வந்து மறுத்து விட்டார், ராகுல் காந்தி சொன்னதெல்லாம் உண்மை இல்லை என்று சொல்லிட்டு. இப்போ இங்க அதை அமல்படுத்த போவது மாநில அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் தான். அதுல ஏனும் முறைகேடுகளோ இல்ல குறைகளோ, உயிரோடு இருப்பவர்களோ இல்லை வாக்குரிமை இருப்பவர்களுக்கோ வாக்குரிமையானது பறிக்கப்பட்டால் அதை பார்த்துட்டு நாங்களும் சும்மா இருக்க போறதில்லை, ஊடக நண்பர்களாகி நீங்களும் சும்மா இருக்க போறது. அப்போ வேண்டுமென்றே மக்கள் மத்தியில ஒரு பயத்தை விதைப்பதற்காக ஒரு நல்ல திட்டத்தை, ஏனென்றால் இவங்க தான் சொல்றாங்க வட இந்தியாவில இருந்து ஆயிரம் பேர் வந்து ஓட்டு புதுசா போட்டாங்க, கோடிக்கணக்கில் ஓட்டை சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த எஸ்ஐஆர் அமல்படுத்தினா இவர்கள் சொல்வது போல வாக்களிப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் யாராவது வாக்குரிமை பெற்றிருந்தால் அது நீக்கப்படும். இவர்கள் சொல்வது குற்றம் உண்மை என்றால் இந்த ப்ராசஸ்க்கும் அவர்கள் தயாராக இருக்க வேண்டும். அது வருவதற்கு முன்பே, தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பே முந்திக்கொண்டு முதல்வர் இதை பற்றி பேசுவது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பயத்தை காட்டுகிறது. அப்ப எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இவர்கள் வாக்காளர் பட்டியலில் ஏதேனும் தில்லுமுள்ளு செய்வதற்கு தயாராக இருந்து அதை தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கையாக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்து விட்டதோ, அதனால் நம்மளுடைய வெற்றி பறி போய்விடுமோ என்ற பயத்தில் பதற்றத்தில் இது போன்ற வார்த்தைகளை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் என்ன சொன்னாலும் தேர்தல் ஆணையமானது அதன் கடமையை செய்யதான் போகிறது, அவர்களால் எதுவும் செய்ய முடியாது.
ஒரு மாசத்துக்கு பிறகு அந்த கரூர் சம்பவத்துல உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தை நேரடியா சந்திக்கிறார், அங்க வரவழைச்சு சந்திக்கிறாரு. இது எப்படி சார்?
இல்ல, இதுல வந்து கருத்து சொல்வதற்கு ஒண்ணுமில்லை. ஒரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கரூர் செல்வதற்கு எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது, நாங்க வந்து ஒரு மண்டபத்துல பார்க்கலாம்னா அந்த மண்டபம் வேணாம் வேற மண்டபம் தாங்கன்னு நிறைய கட்டுப்பாடுகளை விதிப்பதாக இவர்கள் தரப்பு சொல்கிறது. அதற்கு அரசாங்க தரப்பிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அப்போ இதுல எது உண்மை? அவர்கள் உண்மையிலே போக முயற்சி செய்தார்களா? அந்த முயற்சி பலன் இல்லாமல் வேறு வழி இல்லாமல் வரவழைக்கிறார்களா? இந்த தகவல்லாம் இல்லாம அதில் எங்களுக்கு கருத்து சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்க வேண்டியதுதான் அறம். அது எந்த வகையில் நடந்தாலும் அது மகிழ்ச்சி தான்.
சார், நெல் கொள்முதல் நிலையங்கள்ல இப்போ கொள்முதல் பண்ணல, அதனால ஈரப்பதம் பாத்தீங்கன்னா இப்ப இருபத்தி ரெண்டு சதவீதமா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை கூட வச்சிருக்காங்க. இது தொடர்ந்து பிரச்சனை ஆகிட்டே இருக்கு.
அதாவதுங்க, அந்த நெல் பாதிக்கப்பட்டது வந்து ஒரு கவர்ல போட்டு கொண்டு வந்து முதலமைச்சர் கிட்ட காட்ட காட்சிகள்லாம் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காரு. அதாவது தூய்மை பணியாளர்கள் களத்தில் நின்று போராடிய போது அவர்களை குண்டுக்கட்டாக அடித்து உதைத்து கைது செய்து கொண்டிருந்த வேளையில் கூலி திரைப்படத்தை பார்த்து அந்த படத்தை பற்றின விமர்சனத்தை முதல்வர் செஞ்சிருந்தார். இன்று நெல் விவசாயிகள் தஞ்சை மாவட்டத்தில் குறிப்பாக டெல்டா பகுதிகளில் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும் போது இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு பைசன் என்கின்ற திரைப்படத்தை பார்த்து அதை பார்த்தது மட்டும் இல்லாம அந்த நடிகர்கள் இயக்குநர்கள் எல்லாம் தன்னுடைய மகனாக இன்னும் சினிமா மோகத்திலே இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வர வச்சுட்டு இவர்கள் கிட்ட இவ்வளவு நேரம் செலவிடுகிறார். அப்போ நம்மளுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு திரைப்படம் பார்ப்பது என்பது தனிப்பட்ட விருப்பம், அது முதல்வராக இருந்தவங்க பார்க்க கூடாது அப்படின்னு நாங்க சொல்லல. இங்க மக்கள் துயரப்பட்டு கொண்டிருக்கும் போது ஒரு சினிமா விமர்சகர் போல திரைப்படத்தை பார்த்துவிட்டு அதற்கு கருத்து சொல்லிவிட்டு அந்த நடிகர்களை கூப்பிட்டு மணிக்கணக்கில் நேரம் செலவிடக்கூடிய முதல்வர் விவசாயிகளுடைய பிரச்சனை குறைந்தபட்சமாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ள கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இந்த கிடங்குகள் குறித்து நிறைய நம்ம பேசியிருக்கோம். நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் கூட சொல்லியிருக்கார், மத்திய அரசு எந்த திட்டத்தை முன்னிறுத்தினாலும் அதுல குறை கண்டுபிடிக்கிறது மட்டுமே அவர்களுடைய வேலையாக இருக்குது. கடந்த பட்ஜெட்ல நெல் கிடங்குகளுக்கு அதிகமான நிதியை நாங்கள் ஒதுக்கியிருக்கோம். ஆனால் இன்று வரை இந்த தமிழக அரசாங்கமோ விவசாயத்துறை அமைச்சரோ அந்த கிடங்குகளை நவீன நவீனப்படுத்துவதற்கோ புதிய கிடங்குகளை துவங்குவதற்கோ எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. கடந்த இரண்டு பட்ஜெட்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த நெல் கிடங்குகளுக்கு மிக அதிகமான தொகை, அதுக்கப்புறமா சப்சிடி, இந்த மாதிரி பல திட்டங்களை நாங்க அறிவித்திருந்தால் கூட இந்த தமிழக அரசு அதை மக்கள் நலன் மீது எந்த அக்கறையும் இல்லை. அதுதான் பிரச்சனை. இப்போ எந்த திட்டம் வந்தாலும் எதிர்க்க வேண்டும். ஏதாச்சும் ஒரு தவறு நடந்துவிட்டால் அதில் எப்படி மத்திய அரசை குறை சொல்ல வேண்டும், கரூர் போன்ற துயரங்கள் நடந்துவிட்டால் அதில் எப்படி பிஜேபியை குறை சொல்ல வேண்டும் என்று மக்கள் நலன்ல அக்கறையே இல்லாம இருக்காங்க. நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் நீங்கள் கேட்ட விவசாயிகளுக்கான அனைத்து வசதிகளும் புது ஆட்சி செய்து கொடுக்கும்.
சார், இப்ப நடிகர் விஜய்
நீங்க ஒரு ஒரு நிமிஷம். நீங்க கேட்டீங்களா, மத்திய அரசாங்கம் மத்திய அரசு ஒரு குழு அமைச்சருக்கு நாளைக்கு வராங்க, குழு நாளைக்கு வராங்க, ஆய்வு பண்ணிட்டு உடனடியே முடிவு எடுப்பாங்க. ஆகவே மத்திய அரசு சும்மா இல்லை, மாநில அரசு கோரிக்கை வந்து உடனே உடனே பரிசீலித்து குழு நியமித்திருக்காங்க. குழு வந்து முடிவு பண்ணி உடனே இருபத்தஞ்சு பர்சன்ட் அக்செப்ட் பண்ணா முடியும், மக்களுக்கு விவசாயிகள் நன்மை நடக்கும். ஏற்கனவே அமைச்சர் குழு வந்து நாளைக்கு வராங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க.
Okay, thanks.